Hi friends, welcome to Valli Mani lifestyle. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, போன வீடியோவோட அடுத்து வந்து கண்டினியூஷன் வீடியோ தான். திருவிழா அன்னைக்கு வந்து பால்குடம் முடிஞ்சு மறுநாள் வந்து சாயந்தரம் முளைப்பாரிக்கு வந்து கிளம்பிக்கிட்டு இருக்கோம். ஃபேமிலியாக வந்து கிளம்பியாச்சு. இந்த வருஷம் வந்து முளைப்பாரி அன்னைக்கு சாயந்தரம் வந்து ஹஸ்பண்ட் வேலை விட்டு வந்தோடனே டீ வந்து போட்டு குடிச்சிட்டு அப்படியே வந்து சாயந்தரமாக வந்து கிளம்பிட்டோம். கிளம்பி போகவே வந்து 5:45 கிட்ட ஆயிடுச்சு. அப்படியே கோயில்கிட்ட போனோம் அப்படின்னா கோயிலுக்குள்ளே வந்து போக முடியல. சரி வந்து இந்த எப்போவுமே வந்து நாங்கள் ஆப்போசிட்டில் வந்து எங்கள் வீடுக்கிட்ட வந்து ஒரு தெரு இருக்குது, அங்கே வந்து நின்று பார்ப்போம். கோயிலேருந்து அப்படி 2 கிலோமீட்டர் கிட்ட அப்படியே வந்து சுற்றி வருவாங்க, ஊர்வலமாக வருவாங்க. முளைப்பாரியை வந்து தலையில் வச்சுக்கிட்டு, அது இல்லாமல் 7 அடுக்கு 8 அடுக்கு அப்படின்னு அழகாக இருக்கும். எல்லாமே வந்து வரிசையாக வந்து 7 நாள் விரதம் எடுத்து, சில பேர்லாம் வந்து ஒரு மாதம் வரை விரதம் எடுப்பாங்க. ஆனால் முளைப்பாரி வந்து 7 நாள் விரதம் எடுத்து நல்லாவே வந்து 7 நாள் அவ்வளோ தூரம் வந்து வளர்ந்துரும். எல்லாருமே வந்து சில பேர்லாம் வந்து கை குழந்தைய தூக்கிக்கிட்டு போவாங்க. அதுவும் இல்லாமல் குழந்தைங்கள்லாம் வந்து குட்டியாக பொம்பளை பிள்ளைங்கள்லாம் வந்து அழகாக வந்து பட்டு பாவாடை ட்ரெஸ் போட்டுக்கிட்டு அவங்க ஜடைக்கு வந்து வச்சுக்கிட்டு பூவெல்லாம் வச்சுக்கிட்டு செம்ம அழகாக போவாங்க. சில பேர்லாம் வந்து இந்த மாதிரி சாமியில் வந்து முளைப்பாரி வந்து வளர்த்து கொண்டு போவாங்க. இந்த பொண்ணு வந்து எனக்காகனே வந்து ரொம்ப நேரம் நின்று வீடியோஸ் வந்து எடுக்கிறதுக்கு வந்து டைம் கொடுத்தா ரொம்பவே அழகாக இருந்துச்சு. அப்படியே வந்து அங்கனே வந்து கொஞ்சம் நேரம் வந்து இருந்துட்டோம். இருந்துக்கிட்டு பார்த்து வேடிக்கை பார்த்துக்கிட்டே இருந்தோம். அதுக்கப்புறம் பார்த்தா மழை வந்து லைட்டாக வந்து பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. ஹஸ்பண்டை சொன்னேன் வீட்டுக்கு போகமா அப்படின்னு சொன்னேன். சரி வாப்பா போவோம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. வர வழில வந்து சரியான மழை பிடிச்சிக்கிருச்சு. சரின்னு சொல்லிட்டு அங்கனே வந்து கொஞ்சம் இடத்துல வந்து ஒரு கடைக்கிட்ட வந்து உட்காந்தாச்சு. அப்படியே ஹஸ்பண்டை சொல்லிட்டே இருந்தேன், என்னப்பா இதுக்கு நம்ம அங்கேயே நின்று வேடிக்கை பார்த்துருக்கலாம்ல அப்படின்னு சொன்னேன். நீ தானேப்பா வா போவோம்னு சொன்ன அப்படின்னாங்க. எனக்கு திருப்தியே இல்லைப்பா, திருப்பி வந்து கோயில்கிட்ட போய் பார்ப்போமா அப்படின்னு சொன்னேன். சரி வாரம் உன்னை கோயில் பின்னாடி வழியாக கூட்டி போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடி வழியாக கூட்டி வந்தாங்க. கடைசியில் பார்த்தா இந்த வந்து தேர் வந்து அழகாக தோடிச்சு அப்படியே வந்து கூட்டி வந்தாங்க. இது உனக்காகனே ரெடி பண்ண மாதிரி இருக்குப்பா, நின்று பாரு பாருன்னு பார்த்துட்டு நல்லா வந்து என்ஜாய் பண்ணிட்டு வாப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஹஸ்பண்ட் வந்து கொஞ்சம் ஓரமாக போய் நின்றுக்கிட்டாங்க. அப்படியே நின்று கொஞ்சம் நேரம் வந்து வேடிக்கை பார்த்து இருந்தேன். இது போய் தொட்டு பார்த்தேன். எல்லாமே வந்து பூவிலேயே வந்து செஞ்சுருந்தாங்க. தர்மக்கோல் இருக்குல்ல, அந்த தர்மக்கோலில் வந்து அந்த பூவெல்லாம் வந்து டெக்கரேஷன் பண்ணி செம்ம அழகாக இருந்துச்சு. இது வந்து முளைப்பாரி எல்லாம் தூக்கிட்டு போகிற கடைசி ஊர்வலமாக இது வந்து வருமா, இது வரை வெயிட் பண்ண முடியாதுப்பா, கொஞ்ச நேரம் பார்த்துட்டே வா போகலாம் அப்படின்னாங்க. எங்கள் வீட்டு குட்டீஸ் விடுமா, இதை பார்த்தோன்னே அப்பா எனக்கு இது வாங்கி தரீங்களா அப்படின்னுச்சு. கோயில் போகிற வழியிலே வந்து எல்லாருமே வந்து இது மாதிரி தலையில் வந்து வச்சுக்கிட்டு வரவும் பாப்பாவுக்கு சொல்லிட்டேன், உனக்கு இது வாங்கி தரேன், கண்டிப்பாக நான் வாங்கி தரேன் அப்படின்னு சொன்னேன். சரின்னு சொல்லிட்டு வாங்கி செத்த நேரம் தான் வச்சிருந்துச்சு. அதுக்கப்புறம் ஃபுல்லாக என் மண்டையில் தான் வந்து இருந்துச்சு. நான் வந்து மாட்டிக்கிட்டு ரொம்ப அழகாக இருந்துச்சு. எனக்குமே வந்து ரொம்ப பிடிச்சிருந்துச்சு.
அப்படியே வந்து அங்கேயும் வந்து பெரிய மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. அப்படியே பெட்ரோல் பங்க்கிட்ட போய் அப்படியே போய் ஒதுங்கிட்டோம். ஒதுங்கினோன்னா ஹஸ்பண்டோட வேலை பார்க்குறவங்க நிறைய பேரை வந்து அன்றைக்கி வந்து மீட் பண்ணோம். நிறைய பேர் சொன்னாங்க, உன்னை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கப்பான்னாங்க. எங்கள் வீட்டில் சொன்னாங்க, நீங்கள் எங்கேயும் பார்த்துருக்க மாட்டீங்க, யூடியூப் சேனலில் தான் பார்த்துருப்பீங்க அப்படின்னு சொன்னாங்க. சில பேர்லாம் சொன்னாங்க, தெரிஞ்சவங்க நிறைய பேர் இருந்தாங்க. அப்படியே வந்து என்ஜாய் பண்ணிட்டு விடுவோமா, தம்பிக்கு வந்து வாங்காம விட்டுறக்கூடாதுன்னு சொல்லிட்டு தம்பிக்கு வந்து பபுள்ஸ் வாங்கி கொடுத்துட்டு வீட்டுக்கு வந்துட்டு அப்படியே வந்து மத்தியானம் சமைச்சதை சாப்பிட்டு அன்றைக்கி ஃபுல்லாக வந்து அப்படியே வந்து ரெஸ்ட் எடுத்தாச்சு. மறுநாள் வந்து ஊருக்கு வந்து போயிருந்தேன். ஊருக்கு போயிட்டு வந்துட்டு அன்றைக்கி நைட்டு வந்து கடைசி நாள், திருவிழாவோட கடைசி நாள். அன்றைக்கி நைட்டு வந்து கச்சேரி வந்து வச்சுருந்தாங்க. அதுக்கு ஹஸ்பண்ட் வந்து கூட்டி போயிருந்தாங்க. ஆனால் கூட்டம் ரொம்ப வந்து இருக்கவும் வந்து ஒழுங்காக வந்து தெரியல. சரி வாங்க வீட்டிலேயே போய் லைவ் போய் பார்த்துக்கோன்னு சொல்லிட்டு அப்படியே வீட்டுக்கு வந்து கிளம்பி வந்துட்டோம். ஒரு ரெண்டு மூணு டான்ஸ் மட்டும் பார்த்துட்டு அப்படியே வந்து வந்துட்டோம். கோயிலேருந்து வர வழியிலே வந்து திருப்தியாக பார்த்து சாமி வந்து கும்பிட்டு வந்துக்கிட்டு இருந்தோம். வர வழியிலேயே வந்து இந்த மாதிரி வந்து சீரியல் பல்பெல்லாம் வந்து வச்சுருந்தாங்க. விடி பல்பு நைட் தூங்கும் போது வந்து போட்டுருவோம். எங்கள் வீட்டில் எப்படியுமே விழி பல்பு போட்டு தான் வந்து தூங்குவோம். இது விற்கவும் ஆளுக்கு ஒன்று வந்து ப்ளூ கலர் தம்பியும் பிங்க் கலர் பாப்பாவும் வாங்கிருச்சு. இந்த வீடியோ எப்படி இருந்துச்சு அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.